ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஊர் கிளைமேட் செம சூப்பராக இருக்குது. இன்ஸ்டாகிராம் வீடியோவில் நிறைய பார்க்க முடியுது. குற்றாலத்தில் வேற தண்ணி விழுது. அதே மாதிரி கீப் வாட்சிங் my channel, keep support my channel. இப்போ நம்ம வீடியோவில் என்னெல்லாம் நம்ம ஷேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். நம்ம ஊரில் கிளைமேட் செம சூப்பராக இருக்குது. நல்லா ஜில்லுன்னு இருக்குது, லைட்டாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ச்சியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஜில்லுக்கு என்ன பண்ணலாம், வழக்கமாக எல்லா ஏற்பாடோட நான் வந்திருக்கேன். ஃப்ளாஸ்கில் பால் இல்லாத டீ இருக்குது இது. அதுக்கப்புறம் பக்கத்து கடையில் பத்து ரூபாய்க்கு முறுக்கு வாங்குறாங்க. இதையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. வழக்கமாக தம்பி வருவாப்பில் ஈவினிங், இன்னைக்கு வரல, அவரும் பிஸி ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். சொலேமானி, வெளிநாட்டில் சொலேமானிம்பாங்க, இங்கே கட்டஞ்சாயம்பாங்க, பக்கத்து ஸ்டேட்டில் கட்டஞ்சாயம் தான் சொல்லுவாங்க. ஊற்றிட்டேன். அப்பா இப்போ தாங்க இதமாக இருக்குது. அதுக்கப்புறம் முறுக்கை அன்பாக்சிங் பண்ண வேண்டியதான். பத்து ரூபா முறுக்கு. இதுக்கு பேர் வந்து கல்யாண முறுக்கும்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு முறுக்கு வரும். பத்து ரூபாய்க்கு ரெண்டு முறுக்கு கொடுக்குறாங்களே ஒருத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடை வியாபாரத்துக்கு இது ஒருத்து. இந்த கல்யாண முறுக்கு இருக்குல்ல, இந்த ஒரு கல்யாண முறுக்கு வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இது light weight. Something is mixing. வியாபாரத்துக்குங்கும் போது இப்படி தான் பண்ண முடியுங்க. பார்த்துக்கங்க மக்களே, பத்து ரூபாய்க்கு ரெண்டு முறுக்கு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இதில் எது அதிகமாக சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி சீக்கிரமாக கடையை அடைச்சிட்டு குற்றாலத்துக்கு போகலான்னு நினச்சேங்க. ஏன்னா நேற்று மழை பெஞ்சுது, இன்றைக்கும் மழை பெஞ்சுது. ஸோ தண்ணி நல்லா விழும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் நிறைய பேர் வீடியோ போடுவாங்க, இந்த குற்றாலம் அப்டேட் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு சரி இன்றைக்கி போய் குற்றாலத்தில் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே வீட்டிலேருந்து ஒரு வேலை வந்துருச்சு. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். குற்றாலத்துக்கு போகல. ஏற்கனவே காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி கடைக்கு போனேன்னா, கடைக்கு போன உடனே ஒரு நியூஸ் வந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி பெட்ரூமில் உள்ள ஃபேனு வந்து தீஞ்சு போச்சு, ஓட மாட்டுக்கு, அது என்னன்னு வந்து பாருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ மதியம் வந்து என்னெல்லாம் பண்ண அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த ஃபேன் தாங்க. சரிங்களா, ஃபேனை கழட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஃபேனோட கண்டென்சரை வந்து செக் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ண தெரியுமா, கண்டென்சர் எங்க, இதுதான் ஃபேனோட கண்டென்சர் வந்து நான் பிரிச்சுட்டேன். பிரிக்க முன்னாடி என்ன பண்ணிட்டேன், என்னுடைய ஃபோனோட கேமரால ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஸோ இதோட அந்த கனெக்ஷன்லாம் இருக்குல்ல, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்துட்டேன். இந்த கண்டென்சர் வந்து வீக்காக இருக்கா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து யூடியூப்ல பார்த்துட்டேன். கண்டென்சர் வந்து எப்படி செக் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் சும்மா ட்ரை பண்ணாதீங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டால் மட்டும் ட்ரை பண்ணுங்க. சேஃப்டியோட ட்ரை பண்ணுறது நல்லது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த கண்டென்சரோட ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஒயரை இதில் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த சுவிட்சை ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் தான், ரெண்டு செகண்டு வச் ஆன் பண்ணிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு இந்த ரெண்டு ஒயரையும் உராசணும். உராசுனீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும். டப்பு டப்புன்னு வெடிச்சுதுன்னா இந்த கண்டென்சர் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா இந்த கண்டென்சர் ரொம்ப வீக்காக இருக்கு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கண்டென்சரை நம்ம ஈஸியாக மாற்றலாம். ஸோ இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
சரி, கண்டென்சர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா அப்போ ஃபேனோட அந்த மோட்டர் பகுதி அதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. அதை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சில டூல்ஸ்லாம் இருக்குது. அந்த டூல்ஸ்லாம் நம்ம முறையாக நம்ம கையில் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது நம்மகிட்ட கிடையாது, நம்ம வந்து கடைக்கு தான் கொண்டு போகணும். பெட்ரூம் ஃபேனை வந்து கலட்டி இங்கே வச்சுருக்கேன். என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். நான் என்ன பண்ணேன், சரி கலட்டிடுவோம், கலட்டிட்டு இந்த ஃபேனை வந்து நம்ம கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிடலாம், அதாவது நம்ம காயில மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா என் பொண்ணு சொன்னா இந்த மாதிரி தீஞ்ச வாசனை வந்துச்சு அப்படின்ட்டு. அப்புறம் கழட்டிட்டு பார்த்தா ஆல்ரெடி இதில் ஒரு ஸ்டிக்கர் இருக்கு. ஸோ ஸ்டிக்கரில் ஆல்ரெடி என்ன பண்ணிருக்காங்கன்னா காயில் போட்டிருக்காங்க. ஸோ காயில் போட்டு ஒரு சில மாதங்கள் ஓடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் ரெண்டாவது தடவை காயில் மாற்றினா நல்லா இருக்காது, அப்போ வேஸ்ட் ஆஃப் மணி. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், இதை அப்படியே கிடப்பில் போட்டுட்டேன். கிடப்பில் போட்டு இங்கே போட்டேன். இதோட இறகு வந்து இங்கே இருக்கு, இந்த இருக்கு பாருங்க, இருக்கா பார்த்துட்டீங்களா? சரி, அடுத்த ஒரு ஃபோன் கால் வந்துச்சுங்க என் தம்பி வீட்டில் இருந்து. இந்த மாதிரி ஃபேன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்போ அங்கே ஒரு எலக்ட்ரிஷியன் போயிட்டு செக் பண்ணி பார்த்துருக்காரு, கண்டென்சர்லாம் ஓகே, ஃபேனில் தான் பிரச்சனை இருக்கு, காயில மாற்றணும் அப்படின்னு. வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயம் ஹோல்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஃபேனை எங்கள் அம்மாட்டையும் என் தம்பிட்டையும் சொல்லி அதை கொண்டு வந்துட்டேன். அந்த ஃபேனை உங்களுக்கு நான் காட்டுறேன். அது இங்கே வச்சிருக்கேன், இந்த இருக்கு பாருங்க. என் தம்பியோட ஃபேனு இங்கே இருக்கு, ஃபேனு இங்கே இருக்கு. பட் இது வந்து புது ஃபேனு. புது ஃபேனு கண்டென்சர்லாம் செம்மையாக ஒர்க் ஆகுது. அநேகமாக மோட்டரில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எலக்ட்ரிஷியன் கேட்டதுக்கு காயில் தான் போயிருக்கு, காயில் மாற்றணும்னு இருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு ரவுண்டுனால ஸோ கண்டிப்பாக காய் காயிலை மாற்றினோம்னா நல்லா ஓடும், கொஞ்சம் நாளைக்கு ஓடும். ஸோ இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். என்றைக்குமே உங்களுக்கு இந்த ஃபேனு ஓடலைன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்டென்சர் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ நீங்களே வந்து இண்டிவிஜுவலாக செக் பண்ணலாம். சரி, செக் பண்ணுறதுக்கு முன்னாடி, இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பார்த்தீங்கன்னா இந்த லைன் இந்த லைன் இருக்குல்ல, பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டிங்கன்னா இதை செக் பண்ணிட்டு மறுபடியும் நீங்களே மாட்டிடலாம். எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்களே மாட்டிக்கலாம். பொண்ணை பாருங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா. என்னடா ராஜாத்தி என் தங்கம். ஸோ இது ஒரு சின்ன டிப்ஸு. இதுக்கு மேலேனா நீங்கள் கண்டிப்பாக கடைக்கு கொண்டு போயிருங்க, ஓகேவா? அந்த கடையில் வந்து சிப்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோமே, அது எங்கே கொண்டு காட்டு பாப்போம். அப்படியா எங்கே வச்சிருக்க, எங்கே வச்சிருக்க, எங்கே வச்சிருக்க? இதெல்லாம் சரி. இது என்னது? இது இது என்னது? இது என்னது? சிப்ஸ் தானே? இன்னொரு பாக்கெட் இருந்துச்சு எங்க? இன்னொரு பாக்கெட் எங்க? எங்க வச்ச? எங்க வச்ச? இந்த இருக்கோ. உடைச்சிட்டியா? உடைக்கலையோ? உனக்கு ரொம்ப பிடிக்குமோ? ஆ, ரொம்ப பிடிக்குமோ? சரி சரி, உடச்சு தரவா? உடச்சு தரவா? வேணாமோ? சரி. அடுத்து கடையில் பழம் வாங்கிட்டு வந்தேன், நேந்திரன். ஸோ நேந்திரன்லாம் வந்து பாருங்க, நல்ல சீசனாக இருக்கும்போது நேந்திரன்லாம் பத்து ரூபா, எட்டு ரூபா, ஒம்பது ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அன்சீசன்னால பதிமூணு, பதினஞ்சு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்தது மொத்த கடையில், எனக்கு பழக்கப்பட்ட கடை, அதனால் விலை கம்மியிலே வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், வெளிநாட்டிலலாம் இந்த மாதிரி பழம் வாங்கணும்னா வெயிட்டு தாங்க, சிங்கிள் பீஸ்லாம் கிடைக்காது. ஒரு பழம் இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் இருந்துச்சுன்னா அதோட பைசா பே பண்ணி பழம் வாங்கிட்டு வரணும். நேந்திரன்லாம் எவ்வளோ இருக்குன்னு தெரில.
அடுத்து நைட்டு சாப்பாடு ரெடியாக இருக்குது. என்னது? சப்பாத்தி, வெங்காயம், my favourite. அதுக்கப்புறம் மதியம் வச்ச கொண்ட கடலைக்கறி, மட்டன், உருளைக்கிழங்கு, பக்கத்தில் தண்ணி. ஸோ ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு, மணி பதினொன்று பத்து. இப்படி தாங்க டெய்லி பத்தரை மணி பதினோரு மணிக்கு நைட்டு சாப்பாடு, சரிங்களா? ஏன்னா நம்ம கடை அடிச்சுட்டு வர்றதே பத்தரை மணி ஆயிரும். ஸோ அதனால் யாரையும் சொல்லி குற்றம் இல்லை. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா சாப்பிட போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்ருந்தீங்கன்னா தூங்குங்க, சீக்கிரமாக காலைல எழுந்துருங்க. நான் சாப்பிட போகிறேன், சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன். பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு காட்டணும். இந்த ஃபேனை கழட்டுறதுக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்க. எங்கே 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 என்கிட்ட என்கிட்ட டூல்ஸ்லாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்சுலேஷன் டேப்பு, ஸோ ஃபேனை கழட்டுறதுக்கு கட்டிங் பிளேடு, அடுத்து சின்ன ஒரு ஸ்பானரு, அதுக்கப்புறம் பெரிய ஸ்க்ரூ டிரைவரு, அதுக்கப்புறம் பாருங்க டெஸ்டர் ரெண்டுங்க, சரிங்களா? இதில் டெஸ்டரோட அந்த பின்னை பாருங்களேன், எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுதான் செட் ஆகும். நான் என்ன பண்ணிட்டேன், சரி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய டெஸ்டரை வாங்கிட்டேங்க பாருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு மறுபடியும் போய் இந்த குட்டி டெஸ்டர் வாங்கிட்டு வந்தேன். இந்த குட்டி டெஸ்டரோட விலை பதினஞ்சு ரூபா. அடுத்து இந்த டெஸ்டரோட விலை ஐம்பது ரூபா, ஃபிஃப்டி ருபீஸ். ஃபேனை கழட்டுறதுக்கு இவ்வளோ டூல்ஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கு பாருங்க. அதே மாதிரி இதே டூல் தான் வந்து ஃபேனை ஃபிக்ஸ் பண்ண போகுது. ஸோ அதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், சின்ன சின்ன டூல்ஸை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது வீட்டில். இதுக்குன்னு நம்ம அங்கிட்டு இங்கிட்டு அலைய வேண்டாம். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி டூல்ஸ்லாம் நம்மகிட்ட இல்லை, எல்லாமே என் தம்பி வீட்டில் இருக்குது. இருந்தாலும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அங்கேயே வச்சிருவேன். ஸோ அர்ஜென்ட்டுக்கு நம்ம அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியாதுல்ல. அப்போது இந்த மாதிரி முக்கியமான டூல்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சரி, okay, bye bye, see you another video.